News18 Tamil Nadu செய்திகளுக்காக நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தொகுதி சீரமைப்பு குறித்து சென்னையில் March 22ஆம் தேதி ஆலோசனை. பாஜக அல்லாத 7 மாநில முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்களுக்கு மு.க. ஸ்டாலின் கடிதம். தொலைத்து விடுவேன் என முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனுக்கு மிரட்டல் விடுத்த ராஜேந்திர பாலாஜி. மாவட்ட செயலாளர் நான் இருக்கும்போது பொன்னாடை போர்த்தினால் சும்மா விடுவேனா என்றும் காட்டம்.
மைசூர் அவன் நீ வாங்க உட்காந்துட்டு நாலு பேர் சால் உடச்சு சால் வேடிக்கை பார்க்கறாங்க, கிரிக்கெட் வர.
முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தொடர்பான வழக்கில் ஆளுநரின் செயலர் ஆஜராக வேண்டும். உச்சநீதிமன்றம் ஆணை. பொறியியல் மருத்துவ படிப்புகளை தமிழில் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தக்கோலத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தல். பொறியியல் மற்றும் மருத்துவ படிப்புகள் தமிழில் கற்பிக்கப்படும். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில். நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை மாற்றப்பட உள்ளதாக போலி பிம்பத்தை முதலமைச்சர் கட்டமைக்க முயற்சிக்கிறார். மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் வரும் செவ்வாய்க்கிழமை கனமழைக்கு வாய்ப்பு. தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்திலும் கனமழை பெய்யும் என கணிப்பு. ஈரோட்டில் 103 டிகிரி பதிவான வெயில். சென்னையில் நாளை சதம் அடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக தொடரும் அமலாக்கத்துறை சோதனை. ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான மதுபான தயாரிப்பு நிறுவனங்களான அக்கார்ட், SNJ நிறுவனங்களிலும் சோதனை தொடர்கிறது. ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பதால் தனது ஏஜென்டான அமலாக்கத்துறையை தமிழ்நாட்டிற்கு அனுப்பியுள்ளது மத்திய அரசு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம்.
ஒன்றிய அரசு வந்து எப்படியாவது நம்முடைய மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, அப்புறம் வந்து நிதி பகிர்வு, அப்புறம் வந்து டீலிமிட்டேஷன் இதெல்லாம் தொடர்ந்து தமிழ்நாடு எதிர்த்து குரல் கொடுக்கறதுனால ஒன்றிய அரசு வந்து தங்களுடைய ஏஜென்ட்டை வச்சு அது வந்து ஒரு திசை திருப்பத்துக்கான வழியாக கூட நம்ம பார்க்கலாம்.
சென்னை காரப்பாக்கத்தில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக மாணவர்களிடம் பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து பெற்ற பாஜக. விஜயின் கட்சி பெயரை சத்தமாக கூறிய மாணவர்கள்.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பள்ளி மாணவ மாணவிகளிடம் பாஜக கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்குவதற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டனம். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதி.
ஸ்கூலுக்கு வாசலில் நின்றுட்டு ஒரு போர்டை வச்சுக்கிட்டு போகிற ஸ்கூல் உள்ளுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து இந்த கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வன்மையாக இதை நான் கண்டிக்கிறேன்.
திமுகவை எதிர்க்கும் கட்சிகள் தங்களுக்கு நண்பர்கள் என அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar பேச்சு. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளை கூட்டணியில் சேர்ப்போம் என்றும் உறுதி. குட்கா முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கருக்கு கூடுதல் குற்றப்பத்திரிகை நகலை வழங்கிய சென்னை சிறப்பு நீதிமன்றம். பிரதான வழக்கு வரும் 10ஆம் தேதி விசாரணைக்கு வரும் என தகவல். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் தீவிரமாக புலனாய்வு செய்ய வேண்டும். மதுரை, விருதுநகர் மாவட்ட காவலர்களுக்கான குறை தீர்க்கும் முகாமில் காவலர்களுக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் வலியுறுத்தல். சென்னை பாடி புறநகரில் சொத்து வரி பாக்கி வைத்துள்ள 120 அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு சீல் வைப்பு. வருவாய்த்துறை அலுவலர்கள் அதிரடி நடவடிக்கை. கோயம்புத்தூர் அருகே ஓனாப்பாளையத்தில் ஆடுகளை வேட்டையாடிய வீட்டிற்கு மீண்டும் வந்த சிறுத்தை. அடைத்து வைக்கப்பட்ட ஆடுகளை வேட்டையாட முடியாததால் ஏமாற்றம். காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் நிறைவு. கர்நாடக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் சித்தராமையா அறிவிப்பு. தொடர் பணிகளால் தூக்கமில்லாமல் தவித்ததால் அளவுக்கு அதிகமாக மாத்திரை எடுத்துக் கொண்டேன். தற்கொலைக்கு முயற்சிக்கவில்லை என்றும் குடும்ப பிரச்சனை எதுவும் இல்லை என்றும் பாடகி கல்பனா விளக்கம்.
வதந்திகளையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. எனக்கு பர்சனல் இஷ்யூஸோ ப்ராப்ளம்ஸோ எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில ரொம்ப உன்னதமான அழகான ஒரு அருமையான ஒரு விஷயம் பிரசாத் பிரபாகர் எனக்கு கணவராக கிடைச்சது.
தொகுதி மறுவரையறை விவகாரம் குறித்து ஆலோசிக்க சென்னையில் வரும் 22ஆம் தேதி ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இதில் பங்கேற்க 7 மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். மக்களவை தொகுதியை மறுவரையறை செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது குறித்து கடந்த புதன்கிழமை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தென் மாநில அரசியல் கட்சி பிரதிநிதிகளின் கூட்டு நடவடிக்கை குழுவை அமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதன் அடுத்த கட்டமாக தொகுதி மறுவரையறை விவகாரம் குறித்து ஆலோசனை நடத்த வருமாறு தென் மாநிலங்கள் உள்ளிட்ட 7 மாநில முதலமைச்சர்கள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இதன்படி சென்னையில் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் சிவகுமார், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி ஆகியோருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இது தவிர முன்னாள் முதலமைச்சர்கள் சந்திரசேகர் ராவ், ஜெகன்மோகன் ரெட்டி, நவீன் பட்நாயக் உள்ளிட்டோருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் 7 மாநிலங்களைச் சேர்ந்த பிரதான கட்சிகளுக்கும் கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். தனித்தனி அரசியல் அமைப்புகளாக அல்லாமல் மக்களின் எதிர்கால பாதுகாவலர்களாக நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட்டு நடவடிக்கை குழுவில் பணியாற்றவும் ஒருங்கிணைந்த செயல் திட்டத்தை வகுக்கவும் கட்சிக்கு ஒரு பிரதிநிதியை அனுப்புமாறு வலியுறுத்தியிருக்கிறார். தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் போலி பிம்பத்தை கட்டமைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சிப்பதாக மத்திய இணையமைச்சர் முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
இந்த நாடாளுமன்றம் அதிகரிப்பு தொடர்பா அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்திருக்கிறாரு. அது ஒருவேளை
இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் இதை பத்தின ஒரு விவாதம் இல்லை, அல்லது பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகத்தில் இதை பத்தின ஒரு விவாதங்கள் இல்லை, அல்லது தேர்தல் கமிஷன்ல இதை பத்தின எந்த ஒரு விவாதமும் இல்லை. ஏதோ தூங்கி எந்திரிச்சாராம், அவர் கனவுல வந்துதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் பொறியியல் மருத்துவ படிப்புகளை தமிழில் கற்பிக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமித்ஷா கூறியிருக்கிறார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள தக்கோலத்தில் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் ராஜாதித்ய சோழன் பயிற்சி மையம் செயல்பட்டு வருகிறது. CISF என்ற அந்த அம்மை பாதுகாப்பு படைப்பிரிவின் 56வது ஆண்டு விழாவில் பங்கேற்க வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் CISF DG Rajwinder Singh ஆகியோர் திறந்த ஜீப்பில் சென்று வீரர்களின் படைப்பிரிவினை பார்வையிட்டனர். பின்னர் வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை அமித்ஷா ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்ட CISF அதிகாரிகளுக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா பதக்கங்களை வழங்கினார். மேலும் CISF 56வது எழுச்சி தின மலரையும் அவர் வெளியிட்டார். சிவகங்கை, ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பயிற்சி மையங்களுக்கு புதிய கட்டிடம் உட்பட 87 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டங்களுக்கு காணொலி காட்சி மூலம் அமித்ஷா அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் தீவிரவாத தாக்குதல் தடுப்பு சாகசத்தை வீரர்கள் தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டி அசத்தினர்.
மேலும் மோப்ப நாய்களின் உதவியுடன் வெடிகுண்டுகளை கண்டறிவது, அதனை பாதுகாப்பாக செயலிழக்க செய்வது உள்ளிட்டவற்றையும் வீரர்கள் செய்து காட்டினர்.
आरएसपी की प्रक्रिया पूर्ण होने में सामान्यतया कुछ घंटों से लेकर कुछ दिनों तक का समय भी लग सकता है।
இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா, சோழ வம்சத்தின் சிறந்த வீரரும் வீரமிக்க மன்னருமான ஆதித்ய சோழனின் நினைவாக CISF Thakkolam பயிற்சி மையத்திற்கு அவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது மேலும் பெருமை சேர்ப்பதாக தெரிவித்தார்.
तमिल संस्कृति और तमिल परंपराएं भारत की संस्कृति का अनमोल गहना है, उसको पूरा देश आज स्वीकार कर कर चल रहा है। और इसी कड़ी को आगे बढ़ाते हुए इस प्रशिक्षण केंद्र का नाम चोल वंश के महान योद्धा राजादित्य चोल के नाम से करते हुए मैं बहुत बहुत आनंदित और उत्साहित हूं। राजादित्य चोल ने हो।
தொடர்ந்து பேசிய அவர், ஒவ்வொரு மாநில மொழிக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் அரசாக மோடி அரசு உள்ளது என்றார்.
मैं तमिलनाडु की धरती पर आया हूं तो तमिलनाडु के मुख्यमंत्री को भी आग्रह करना चाहूंगा कि कई राज्यों ने पहल की है मेडिकल की शिक्षा और इंजीनियरिंग की शिक्षा में स्थानीय भाषा में अभ्यासक्रम बनाए गए हैं। मेरा आग्रह है तमिलनाडु के मुख्यमंत्री को कि तमिलनाडु में भी तमिल भाषा में मेडिकल और इंजीनियरिंग का एजुकेशन शुरू किया जाए, शीघ्रातिशीघ्र किया जाए। और मैं मानता हूं इससे न केवल अपनी मातृभाषा मजबूत होगी और तमिल माध्यम में पढ़े हुए बच्चों को आगे पर समान अवसर मिलेंगे।